வடிவே சொல்ற மாதிராமலிங்க ஆலைய கேட்கிற மாதிரி கடந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி மரியாதைக்குரிய ஐயா ராமலிங்கம் அவர்களை காணவில்லை அவரை தேடுகின்ற பணியும் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது கூடுதலாக தேடி நிக்க வச்சு மேடை போட்டு அவரை செய்ய வேண்டும் என்ற கடும் ஆவலில் உள்ளே காங்கிரச நம்ம நேருக்கு நேர் நின்று அடிக்கணும் ரொம்ப நாள் வெறின ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து மயிலாடுதுறையை நாம் கைப்பற்றுகிறோம் என்று இப்பவே பல பேருக்கு அங்க பேதிகள் புடுங்கி விட்டது நிறைய பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக வரும் வழியில் செய்தி எவ்வளவும் நம்பி ஏமாத்துறாங்க தெரியுமா நம்மளை போதெல்லாம் கையெழுத்து கும்பிட்டு ஏன் வாக்கு உனக்கு தான் பாங்க நம்பிடப்படாது கண்ணை நல்லா உத்து பார்க்கணும் அவங்க நம்மளை சில பேர் கண்டுக்காமல் போவாங்க அவங்களாவது நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க இந்த கையெழுத்து கையெழுத்து கும்பிட்டு ஏன் ஓட்டு உங்களுக்கு தான் எங்கள் வீட்டில் பத்து ஓட்டு இருக்கு அம்புட்டு உங்களுக்கு தான் பாங்க அவ்வளவும் எவ்வளவு நேரம் அந்த தேர்தலுக்கு முதல் நாள் வர ஏன்னா அப்போ தான் ஐநூறுவா நோட்டு பொட்டிலேருந்து வரும் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து தேர்தல் நிற்கிறோம் இது வரைக்கும் ஒரு வெற்றியை கூட அண்ணனுக்கு காண்பிக்கவே இல்லை நம்மளை விட இன்னும் மோசமான உழைப்பை கொடுத்தும் கூட அந்த வெற்றி அவருக்கு கொடுக்க முடியல அப்படின்னா அது எவ்வளோ பெரிய நாம் செய்யக்கூடிய பாவம் அப்படின்னு புரிந்து கொள்ளணும் வரக்கூடிய தேர்தல் ஒரு பெரிய வெற்றியை நாங்கள் உறுதியிட்டு சொல்கிறோம் அண்ணா மயிலாடுதுறையினை வெற்றி முதல் வெற்றியாக உங்கள் கையில் வந்து சேரும் ஒரு கும்பல் போய் நாடாளுமன்றத்தில் உட்காந்துட்டு பெரியார் நாமம் வாழ்க அண்ணா நாமம் வாழ்க நாமம் நாமம் வாழ்க வாழ்க எம்ஜிஆர் ஜெயலலிதா என்று சொன்ன அந்த இடத்தில் யாரை ஒதுக்கி வைத்தார்களோ யாரை தடை செய்யப்பட்ட அமைப்பின் தலைவன் என்று சொன்னார்களோ அவர்களை ஒட்டுமொத்த தமிழத்தின் அடையாளமாக எமது தலைவன் பிரபாகரன் மீது சத்தியமிட்டு அப்படின்ற வார்த்தையை சொல்லணும் அப்படின்னு ஒரு பெரிய கனவு ஒரு ஆசை இரண்டாவது எந்த மக்களுக்கான உரிமைகளை பேச தடை விதிக்கப்பட்டதோ எந்த மக்களுக்கான உரிமைகள் எல்லாம் ஒடுக்கப்பட்டதோ எந்த மக்கள் விவசாய பெருங்குடி மக்கள் உலகத்துக்கெல்லாம் சோறு போடுறாங்க அவங்களை போராடுகின்ற அளவிற்கு கூட அனுமதிக்காமல் எந்த இடம் மறுக்கப்பட்டதோ எந்த இடம் இவர்களுக்கெல்லாம் இந்த இடம் தகுதியே பெறாத இடம் என்று ஓரங்கட்டப்பட்டதோ அந்த இடத்தின் நடுநாயகமாக நாம் தமிழர் கட்சி போய் அமர வேண்டும் என்ற பேராவல் இந்த ரெண்டு ஆசை இன்னொன்று மயிலாடுதுறை பாராளுமன்றம் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம் நான் பிறந்த மண் இருக்கிற ஊர் சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் திருமுல்லை வாசல் என்கிற ஒரு கடலோர கிராமத்தில் பிறந்தவள் தான் நான் அதனால் அந்த பகுதியில் அந்த மண்ணின் மகளாக நிற்பதில் எனக்கு பெரிய பெருமை இன்னொரு பக்கம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக வடிவேல் சொல்கிற மாதிரி என்ன ராமலிங்க ஆலய பார்க்க முடியல எப்படி இருக்கு அப்படின்னு கேட்குற மாதிரி கடந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி மரியாதைக்குரிய ஐயா ராமலிங்கம் அவர்களை காணவில்லை அவரை தேடுகின்ற பணியும் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது கூடுதலாக தேடி நிற்க வச்சு மேடை போட்டு அவரை செய்ய வேண்டும் என்ற கடும் ஆவலையில் உள்ளே ஏன்னா ரொம்ப வெறி காங்கிரஸ் நம்ம நேருக்கு நேர் நின்று அடிக்கணும் ரொம்ப நாள் வெறின ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து எங்கள் அண்ணனை என்று நான் சந்தித்தேனோ என்றைக்கு தமிழனத்தின் வரலாற்றை அவர் மூலமாக நான் பெற்றுக்கொண்டேனோ என்றைக்கு தமிழர்களுடைய வரலாறு இந்த இடத்திலிருந்துதான் மறைக்கப்பட்டது என்பதை எங்கள் அண்ணன் எனக்கு உணர்த்தினாரோ எந்த இடத்தில் தமிழ் மக்கள் அடிமையாக்கப்பட்டார்களோ எந்த இடத்தில் அவர்கள் கொன்றளிக்கப்பட்டார்களோ எந்த இடத்தில் அவர்கள் ரத்த சகதி பிறந்ததோ எந்த இடத்தில் அவர்களுக்கான நீதி கிடைக்கவில்லை என்று நாள் வரை போராடி கொண்டிருக்கிறோமோ அதற்கான நீதியை பெற்றெடுக்க அதே காங்கிரஸையும் அதோடு கூட்டணி என்ற திமுகவையும் நேருக்கு நேரில் சந்தித்து உடலை கூறு கூறாக என் கருத்தியால் கிழிக்க ஒரு வாய்ப்பு நாளை என்றார் ஒன்று திரண்டு வரணும் அப்படிங்க நான் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து உறவுகளுக்கும் ஒன்றை சொல்லுவேன் ஒரு தொகுதியில் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் அல்லது ரெண்டு உங்களுக்கும் ஜெதித்தியா ரெண்டு மாநில ஒருங்கிணைப்பாளர் மூணு மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்படிலாம் இல்லை என் தொகுதிக்கு ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்கேன் இங்கே தொகுதிக்கு அதே போன்று ஒரு மாவட்டம் என்பது ரெண்டு தொகுதி மூணு தொகுதி இல்லை மொத்த மாவட்டத்தையும் கட்டி கூடிய மாவட்ட பொறுப்பாளர்களும் தொகுதி பொறுப்பாளர்களும் ஆகச்சிறந்த சிறந்த களப்போராளிகளும் அங்கே இருக்கிறாங்க அதனால் உறுதியாக ஏற்கனவே என் மரியாதைக்குரிய சகோதரர் சாட்டை துறைமுருகன ஒரு காணொலி போட்டு நேற்று மயிலாடுதுறையை நாம் கைப்பற்றுகிறோம் என்று இப்பவே பல பேருக்கு அங்கே பேதிகள் புடுங்கிவிட்டது நிறைய பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக வரும் வழியில் செய்தி ஒருவர் வந்து என்னை அழைத்தார் அழைச்சிட்டு நீங்கள் நிற்க போகிறீங்களாமே அப்படின்னாரு எங்கள் அண்ணன் காளிதாஸ் கூட சொன்னார் அம்மா கட்சிக்காரங்க ஃபோன் பண்ணுறதை விட மாற்றுக் கட்சிக்காரங்க தான் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க தங்கச்சி அப்படின்னு சொன்னார் அது மாதிரி அழைச்சா நீங்கள் மயிலாடுதுறையில் நிற்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டார் ஆமா அப்படின்னு சொன்னேன் எங்கள் அண்ணன் தான் அழைப்பு எடுத்து கொடுத்தாரு ஐயா நீங்கள் ஐயா அப்படின்னே நான் தான்மா காங்கிரஸ்னுடைய மண்டல பொறுப்பாளர் அங்கே என்னங்கய்யா அப்படின்னா உறுதியா நீங்க நின்னீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா எங்க குடும்பத்தோட உங்களுக்கு தான் வெளியில சொல்லாதீங்க சொல்லிட்ட எதிர்கட்சிக்காரர்கள் என்று நாம் சொல்லவரும் நம் இனத்தவர்கள் தான் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் தேசியத்தினோட புரிதல் கொண்டு நம்மை நோக்கி வர இருக்கிறாங்க நாம செய்ய வேண்டியதெல்லாம் எல்லாம் ஒன்னே மட்டும்தான் கடினமான உழைப்பு மட்டும்தான் நமக்கான ஊதியத்தை வழங்கும் எல்லோரும் பணத்தை வைத்துக்கொண்டு அரசியல் பேசுறாங்க என்னெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல எவ்வளவு நம்பி ஏமாத்துறாங்க தெரியுமா நம்மளை பார்க்கும் போதெல்லாம் கையெழுத்து கும்பிட்டு ஏன் வாக்கு உனக்கு தான் பாங்க நம்பிடப்படாது கண்ணை நல்லா உத்து பார்க்கணும் அவங்க நம்மளை சில பேர் கண்டுக்காமல் போவாங்க அவங்களாவது நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க இந்த கையெழுத்து கையெழுத்து கும்பிட்டு ஏன் ஓட்டு உங்களுக்கு தான் எங்க வீட்டில் பத்து ஓட்டு இருக்கு அம்புட்டு உங்களுக்கு தான் பாங்க அவ்வளவும் எவ்வளவு நேரம் அந்த தேர்தலுக்கு முதல் நாள் வர ஏன்னா அப்பதான் ஐநூறுவா நோட்டு பொட்டிலேருந்து வரும் அவங்கள என்ன பண்ணுவாங்க பாவம் ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபா அது அண்ணன் நீங்க வந்து பேசின இடத்துல ஏழாயிரம் ரூபா அப்ப தொகுதியில் என்ன சொன்னாங்க இன்னொரு நாலு இடத்துல அண்ணனை பேசுவீங்க கூடுதலாக ஓட்டுக்கு பணம் கிடைக்கி வர குழு பணத்தை கட்டிடுவேன் பிரச்சனை அங்க தான் இருக்கு குழு கட்டணும் தான் பிரச்சனை நிறைய பேர் சிரிக்கிறீங்க எல்லாம் நம்ம பயன்பா தான் இருப்பாங்க குழு பணத்தை கட்டிடணும் அதுக்கு எப்படியாவது தேர்தலுக்கு வாங்கணும் அதுக்கு முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்க இந்த திராவிட திருவாளர்கள்லாம் சத்தியம் வாங்கிட்டு ஓட்டு கேட்டாங்க இப்ப தளச்ச மொழியை கூப்பிட்றாங்க எங்க வீட்டில் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறேங்க உங்க தளச்சம் மொழியை இருக்காங்க எங்க அப்பா நான் ஊர்ல இல்லை போட்டோ எடுத்தான்னு காட்டியிருக்கா இதுதான் நான் பெத்த தலைச்சம் பொண்ணு திரும்பியே பார்க்கல ஏரியா பக்கமே வரல தற்பொழுது பணம் தான் அரசியலை தீர்மானிக்கும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு சொல்லாடலை நமக்குள்ள புகுத்திருக்காங்க இல்லை இனம்தான் அரசியலை தீர்மானிக்கும் என்பதற்கான ஆகப்பெறும் அடையாளம் தான் இந்த கூட்டம் இதே போன்ற ஒரு மாபெரும் கூட்டத்தை திரட்ட வேண்டியதுதான் நம்மளுடைய கடமை இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் இந்த சின்னம் நமக்கு கிடைக்கல அப்படின்றாங்க ஒன்றே ஒன்றுதாங்க கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்க என்ன சொல்றாங்க ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் ஆறு விழுக்காடு வாக்கு இல்லை எட்டு விழுக்காடு வாக்கு இவ்வளோதான் சொல்லியிருந்தாங்க ஆறு புள்ளி ஏழை தொட்டுட்டோம் இன்னும் ஒன்று புள்ளி மூணு தான் பாக்கி இருந்தது அதையும் கடுமையாக நாம் உழைத்திருந்தோம் என்றால் இந்த விவசாய சின்னத்துக்கு இப்படி ஒரு சிக்கல் வந்திருக்காது இப்போதும் ஒன்றும் கெட்டுப்போயில்லை இப்போதும் ஒன்றும் கெட்டு போயில்லை புதிதாக சின்னம் வந்தாலோ அல்லது இதே கரும்பு கொண்ட விவசாய சின்னம் வந்தாலோ உறுதியாக இந்த சின்னம் இனிமேல் வாழும் காலத்துக்கு இருக்க வேண்டும் என்று நீங்கள் உறுதி எடுத்தால் ஒருபோதும் வெற்றியை கைவிடாது தொடர்ந்து பற்றி கொள்ள வேண்டும் ஒரு முறை நாம் வென்று விட்டோம் என்றால் தமிழ்நாட்டினுடைய அதிகாரம் அந்த டெல்லியில் போய் பேசக்கூடிய அதிகாரம் எல்லாம் நமதாக மாறிவிடும் அதனால் இந்த ஒரே ஒரு முறை உழைப்பை கொடுங்கள் தன்னுடைய உதிரத்தை கொடுங்கள் ஓடி ஓடி உழைத்து வெற்றியை கொடுங்கள் ஒட்டுமொத்தமாக பிறகு தமிழர் நாட்டில் தமிழருடைய நல்லாட்சியே ஒன்று திரண்டு உழைப்போம் உழைப்பை மட்டும் நகர்த்தி வைத்துவிட்டால் வெற்றி ஒருபோதும் கையில் சிக்காது என்பதை உணர்ந்து இது வீரம் விளைந்த மண் தமிழர் வரலாற்றை பரப்பிய மண் இந்த மண்ணிலிருந்து சபதம் எடுத்துச் செல்லுங்கள் வெற்றியில் மயங்காமல் தோல்வியில் துவழாமல் எது வந்தபோதும் துணிவுடன் எதிர்கொள்ளுங்கள் தோல்வியை நேசிக்கவும் கண்ணீரை சுவாசிக்கவும் கற்றுக்கொண்டால் வெற்றி நமக்கு நிரந்தரம் சோதனை நமக்கு சாதனையாக மாறும் சோதனை என்று எழுதி அதன் கொம்பை ஒடித்து விட்டால் சாதனை பிறக்கும் என்று கூறி நாம் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக களத்தில் நின்று உழைத்து வெற்றியை எத்தனை ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து தேர்தல் நிற்கிறோம் இதுவரைக்கும் ஒரு வெற்றியை கூட அண்ணனுக்கு காண்பிக்கவே இல்லை நம்மளை விட இன்னும் மோசமான உழைப்பை கொடுத்தும் கூட அந்த வெற்றி அவருக்கு கொடுக்க முடியல அப்படின்னா அது எவ்வளோ பெரிய நாம் செய்யக்கூடிய பாவம் அப்படின்னு புரிந்து கொள்ளணும் வரக்கூடிய தேர்தல் யாவது ஒரு பெரிய வெற்றியை நாங்கள் உறுதியிட்டு சொல்கிறோம் அண்ணா மயிலாடுதுறையினை வெற்றி முதல் வெற்றியாக உங்கள் கையில் வந்து சரி அதற்கு எங்களை உயிரை கொடுத்தோன்னு உழைப்போம் அண்ணா இது இந்த வார்த்தை நான் என் தந்தையின் மீது சத்தியம் விட்டு சொல்கிறேன் உயிரை கொடுத்தேனும் உழைத்து உங்களுக்கான வெற்றியை நாங்கள் நிலைநாட்டுவோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர்